என்னடா வேண்ட போறீங்க தங்க பொண்ணு நீங்கள்?
அம்மா நல்லா இருக்கு.
அம்மா நல்லா இருக்கணும்னு வேண்ட போறியாடா?
ம்
அம்மாவுக்கு நல்லா ஆயிடும், நாளைக்கு வந்துருவா அம்மா.
ம்
ஆ, நீங்கள் என்னடா வேண்ட போறீங்க?
ஆ இந்த பாப்பா அம்மாவுக்கு நல்லா சரியாகணும்னு வேணும்.
ஆ ஆ ஐயோ அப்பாடா. உள்ள கனி ஒரு சில நேரத்தில் ஒரு ஒரு ஏன்னா எங்கள் தங்கச்சி கொஞ்சம் உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ஆ,
அதனால தான் பாப்பா இங்கே இருக்குது. அதை நான் சொல்லிகிட்டு இருந்தேன் மாமிகிட்ட சாயந்தரம். அதனால உடனே சொல்லுவேன், இந்த பாப்பாவோட அம்மா சரியாகணும்னு வேண்டிக்கணுமா.
சரியாகணும்.
சரி வேண்டிக்கணும்.
கறி வந்திருக்காக, கனி வந்திருக்காக, அவ்வளோ அம்மா வந்திருக்காக.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு சாமிக்கு. இன்னைக்கு வந்துட்டு சாமிக்கு பிரசாதம் சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். அதான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துகிட்டு வர எல்லாத்தையும்.
ஓம் சக்தி உங்க ஓம் சக்தி வந்துட்டாங்க.
ம், ஓம் சக்தி வந்துட்டாங்க.
சரி போங்க. சரி வாங்க, இன்ட்ரடக்ஷன் கொடுப்போம்.
ஓம் சார் சாமியே
வாங்க எல்லாரும் வாங்க.
ம் ம் ம்
சரணமையப்பா வந்துட்டாங்க.
கனி வந்து இங்கே நிற்கிற மாதிரி இங்கே தான் நிற்கிறீங்க.
ம்
ஓகே ஓகே.
ம் ம் ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை நம்ம வந்துட்டு ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கோம். ஐயப்பனுக்கு ஓம் சக்திக்கு. நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டாலே சனிக்கிழமை புதன்கிழமை வந்து நல்லா சாமி கும்பிடணும். பொங்கல்லாம் வச்சு நல்லா சாமி கும்பிடணும். இன்றைக்கி கும்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு யார் யார் வந்திருக்கான்னு பாருங்க. நம்ம கனி வந்திருக்காங்க, ஹரி வந்திருக்காங்க, நம்ம வகுலம்மா வந்திருக்காங்க. வகுலம்மா வந்து மன்னார்குடியில் இருந்தப்போ நம்ம வீட்டில் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எங்கள் தங்கச்சி பொண்ணு அவங்களும் வந்திருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிடுவோமா?
ம்
பொங்கல்லாம் செஞ்சுட்டேன். பழம் பழம் வாங்கிட்டு வர சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். பழம் இல்லை, அவல் பொரி பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட போகிறோம்.
சரி சாமி பாட்ட ஆரம்பிக்கலாமா?
கும்பிடுவோமா?
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ம் ஆ மாலை போட்டு மலைக்கு போன மாதிரி கனவு கண்டீங்களாம்ல?
ஆமா
அடுத்த வருஷம் போகலாம். இப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் பா இந்த மட்டும் ஒரே சாமி பாட்டு தான்.
சாமியே சரணமையப்பா வந்து
நல்லா நம்ம கோரஸான்னு மட்டும் நாங்கள் சூப்பராக சாமி பாட்டெலாம் படித்தோம்.
ம்
ஏண்டா படித்தோம் தானே?
நான் தான் கத்து கத்துன்னு கத்துறேன். ஆனால் மனசு வலிக்க.
ம் ம் அப்போ சாமி வந்து நமக்கு நல்லது பண்ணுமோ.
இது
சாமி கும்பிடுங்கடா. எப்படா சாமி கும்பிடணும்? சரி, சாமிகிட்ட என்னடா வேண்ட போகிறீங்க? நின்று நல்லா சொல்லணும். சாமிகிட்ட என்ன வேண்ட போகிறீங்க? என்ன வேண்டான்னு சொல்லுங்கள். என்ன வேண்டிக்கிட்டீங்க? ஆ, வாயில கை வைக்காமல் சொல்லுங்கள். என்ன வேண்ட போகிறீங்க? ஆ நீ சொல்ல மாட்டேற. நீ கனி, நீங்கள் என்னடா வேண்ட போறீங்க?
ஆ, இந்த பாப்பா அம்மாவுக்கு நல்லா சரியாகணும்னு வேணும்.
ம் ம் ஐயோ அப்பாடா.
பாரு.
உள்ள கனி ஒரு சில நேரத்தில் ஒரு ஒரு ஏன்னா எங்கள் தங்கச்சி கொஞ்சம் உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ஆ
அதனால தான் பாப்பா இங்கே இருக்குது. அதை நான் சொல்லிகிட்டு இருந்தேன் மாமிகிட்ட சாயந்தரம். அதனால உடனே சொல்லுவேன், இந்த பாப்பாவோட அம்மா சரியாகணும்னு வேண்டிக்கணுமா.
சரியாகணும்.
சரி வேண்டிக்கோ.
சரி வேண்டியங்க வேண்டியங்க வாங்க வேண்டியங்க.
ஆ சரியாயிடும் சீக்கிரம்.
இங்கே வாங்க இங்கே வாங்க. வரிசையா நின்னுங்க, வரிசையா நிற்கணும் வராரு.
ம் ம்
ஆ
சாமி கும்பிடுங்கடா, சாமி கும்பிடுங்கடா.
இப்படி வச்சுக்க வேணும்.
ம் காலையிலே பூ வச்சாச்சு. இப்போ மறு காலையில் தான் திரும்ப பூ மாற்றுவேன். இப்போ ஈவினிங் பூ மாற்றலை. அப்படியே சாமி கும்பிடுங்க. நல்லா வேண்டிக்கணும் எல்லாரும்.
மாமி வந்து போட்டு போட்டு டிவி ஆஃப் பண்றாங்க. ரிமோட்டை கையில
இல்லைன்னா நெட்டு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்துச்சுல, திரும்ப நெட்டு வந்துருச்சு உடனே. சரி சாமி பேசாமல் சாமி கும்பிடுங்க.
ஏழை வச்சுக்க.
ம் ம்
இந்தாங்க.
ம் தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க சாமி.
ம்
ம் என்ன வேணும்?
ம் அம்மா. ம் ம் கழுக்கண்டு சாப்பிட்லாம்.
கல்கன் வேணும்.
அந்த அப்பாட்ட திண்ணூறு பூசியாங்க, கழுக்கண்டு பொங்கல்லாம் சாப்பிட்லாம்.
பண்ண முடியுங்க.
ம் கொடுங்க சாமி.
ம்
சாமிக்கு வந்துட்டு அவல் பொரி, பொங்கல், கல்கண்டு, வாழைப்பழம்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
கட்டி அதுதான். ஏய் எலுமிச்சம்பழம் சாப்பிடலாம். எல்லாம் சித்தி என்ன பண்றீங்க?
சாமிக்கு சாப்பாடு வச்சோம்ல, தண்ணியை தெளிச்சுட்டு ம் சாப்பிடுவோம்.
சாப்பிடு, நீங்களும் சாப்பிடுங்க. நேரில் போறீங்க.
வாங்க பிரசாதம் ஆளுக்கு வச்சு கூட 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 கூடங்க.
ஆ ஆ ம்.
ஆ ஆ இந்தா அப்படியே கழுக்கண்டு யாருக்கு வேணும்? ஆகட்டு கையில் இருக்காந்தாங்க கல்கண்டு. கல்கண்டு யாருக்கு பிடிக்காது? பகுலாவுக்கு தானே பிடிக்காது? பிடிக்கும். வாங்க பொங்கல் பிளேட்ல வச்சு தரவா? சாப்பிடலாம்.
என்ன தண்ணி மாதிரி இருக்கு?
அதுவா இலை ஈரமா இருந்ததுல அதுல கொட்டை எப்படி மெல்ட் ஆயிருச்சு.
மாமா இங்க நீடு மாமா, எனக்கு நிறைய வேண்டாம், எனக்கு கொஞ்சம்.
இப்போ டான்ஸ் ஆடுறீங்களாடா? டிஜே போடுவோமா?
சாமி பாட்டு வைங்க ஏதாவது.
வை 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 வை
ஐயப்பா சொல்லுங்க. கொஞ்சம் நைட்டில் கொஞ்சமாக தான் இனிப்பு சாப்பிடணும், நாளைக்கு சாப்பிட்லாம்.
போதும் போதும் போதும். ரொம்ப நெஞ்ச இதாகும், நெஞ்சு வலிக்கும் இருக்கும்.
ம் இந்தாங்க வாழைப்பழம்,
எனக்கு வாழ்க்கை கொஞ்சம்.
இந்தாங்க பொரி அவல். கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? பொங்கல் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. சாரிடா. வாழைப்பழம், அவல் பொரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கல்கண்டு கல்கண்டு கல்கண்டு.
எனக்கு நிறைய கண்டு வந்து.
ம்
அதுக்கு நிறைய எனக்கு கொஞ்சம் அதுக்குள்ள எல்லாருக்கும் ஒரே அளவு தான். எல்லாருக்குமே காலையில சாப்பிடலாம். இனிப்பு வந்து நைட்ல வந்து கல்கண்டு நிறைய சாப்பிடக்கூடாது, சரியா?
ம் ஆமா, என்னமோ வயிற்றுல இதாயிடுமா, வயிற்றுல infection, food poison, food poison, infection.
ம் ஆமாம் ம் ஆமாம் ஆயிடும். English தான் பாருங்க. எங்கள் வீட்டில் பாருங்க எப்படியெல்லாம் பேசுகிறோம்.
உங்களுக்கு ஆனால் இங்கிலீஷ் தெரியும்.
இங்கிலீஷ் தெரியும்.
ம் சுடுது.
சுடுதா? ஆறிடும் ஆறிடும், சாப்பிடுங்க.
My name.
பையனை போட்டு விட வாடா.
ம்
ம் சாப்பிடு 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 சாப்பிடு. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் சாப்பிடுங்க.
ஆ வாழைப்பழம் வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்ச உடனே தான் சாப்பிடணும்.
ம் சரி, எப்போனாலும் சாப்பிடலாம் நீங்கள்.
ம் இல்லை, சாப்பிட்டோன்னே தான் சாப்பிடணும்.
ஓகேவா? எப்போனாலும் சாப்பிடலாம்.
வாழைப்பழம் தோலை எங்க ஓடிட்டு?
ஆ தாங்க ஓரமாக வைக்கலாம். இவ்வளோ கேள்வி கேட்டால் நான் என்ன பண்ணுறது? ஏ வா, பதில் இல்லை.
மாமிகிட்ட பதில் இல்லை, மாமாட்டா தான் பதில் இருக்கும். ஆனா மாமா தான் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கு.
பொங்கல் நல்லா இருக்கா? இனிப்பு ஓகேவா?
மாமா வந்து இன்டெலிஜென்ட் கனி,
ஆமா, அப்ப சாமி
ம்
பிரில்லியன்ட்டு
ஆயிட்டாங்க.
ம்
பிரில்லியன்ட் பிரில்லியன்ட் மேன்.
ஆ ராமதல்வாய்
ஆ ம்
ம்
சித்தப்பா, ராமதல்வாய். அப்ப இல்ல, சாமியே சரணமையப்பா தான்.
ம் பொங்கல் நல்லா இருக்கா? ம் சரி, அப்படியே வைங்க, நான் எடுத்துக்கிறேன். அப்படியே இருக்கட்டும், சாப்பிடு.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு சாமியே ஐயப்பா.
ம் அங்கே போ.
ம் டிஜே போட்டு விட்றோமா?
ம்.
ம்.
போடு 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 டிஜே போடு.